ஈஷா யோகா மின் மயானத்திற்கு எதிர்ப்பு. kovai ஆட்சியரிடம் பெரியார் அம்பேத்கர் இயக்கத்தினர் மனு. kovai Ikkarai Boluvampatti கிராமத்தில் ஈஷா யோகா சார்பில் அமையவுள்ள மின் மயானத்திற்கு தடை விதிக்க கோரி பெரியார் அம்பேத்கர் இயக்கங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் இன்று மே 21ஆம் தேதி கோரிக்கை மனு அளித்துள்ளனர். கோவையில் பல்வேறு பகுதியில் ஈஷா மையத்தின் மின் மயானங்கள் செயல்பட்டு வருகின்றன. இன்னும் கூடுதலாக மின் மயானங்கள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் செம்மேடு பகுதியில் ஈஷா யோகா நிறுவனம் சார்பில் இக்கரை போலுவாம்பட்டி பகுதியில் மின் மயானம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கு பெரியார் அம்பேத்கர் இயக்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ரவிக்குமார் கூறுகையில்,
kovai மாவட்ட அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய இயக்கங்களின் சார்பில் இன்றைக்கு kovai மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஈசா யோகா மையம் தொண்டாமுத்தூர் இக்கரை போலுவாம்பட்டியில் மின்மயானம் அமைப்பதற்கு வழங்கப்பட்டிருக்கிற அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். பொதுவாக kovai மாவட்ட மாநகர எல்லைகளுக்கு உட்பட்டு பல்வேறு இடங்களில் மின்மயானத்தை பராமரிப்பதற்கு அங்கு மாநகராட்சி அல்லது இங்கே இருக்கக்கூடிய பொதுத்துறை அலுவலகங்களை அதை கடந்த காலத்தில் பராமரித்து செய்து வந்தது. கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்பாக சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இதை பராமரிக்கலாம் என்ற அடிப்படையில் kovai மாவட்டத்திற்குள் ஈசா யோகா மையம், சாந்தி கியர்ஸ் போன்ற பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் எடுத்தது. ஆனால் ஈசா யோகா மையம் அதன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் கடந்த காலத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஈசா யோகா மையத்துக்குள் நடைபெற்று கொண்டிருக்கிற மர்ம மரணங்கள் என்பது இன்றைக்கு வரைக்கும் பல மரணங்களுக்கு விடை தெரியாமலே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு கூட கணேசன் என்ற ஒரு சாமியார் காணாமல் போய்விட்டார். இன்று வரை அதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கு நடந்த பல்வேறு மர்ம மரணங்களில் எங்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது என்று சொல்லி பல்வேறு போராட்டங்களை kovai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் போராடி இருக்கிறோம். ஆனாலும் கூட அதையெல்லாம் மீறி இன்றைக்கு அங்கு இக்கரை போலுவாம்பட்டியில் தேவையான அளவிற்கு அல்லது நிறைய இடங்களில் சுடுகாடும் இடுகாடும் இருக்கிறது. ஆக எதற்காக இன்னொரு மின்மயானம் அங்கு தேவைப்படுகிறது? குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் அந்த மின்மயானம் அமைப்பதற்கு எதிர்ப்பை மீறி kovai மாவட்ட நிர்வாகம் அங்கு அவர்களுக்கு மின்மயானம் அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். எனவே அந்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். குறிப்பாக ஈசா யோகா மையத்திற்கு அந்த இடத்தில் கொடுக்கக்கூடாது. அதன் மீது இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகத்திற்கிடமான கேள்விகள் இருக்கிறது. ஆக அதையெல்லாம் முழுமை பெறாத வகை ஈசா யோகா மையத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்ற அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய kovai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களின் சார்பில் நாங்கள் kovai மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். ஒருவேளை இதையும் மீறி இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இயக்கங்களுடைய அனுமதியை மீறி அங்கு அனுமதி வழங்கும் பட்சத்தில் நிச்சயமாக அனைத்து இயக்கங்களும் கூடி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.